அதாவது ஐப்பசி மாசம் பௌர்ணமியில வரக்கூடிய அன்னாபிஷேகம் வெகு விமர்சையா எல்லா சிவாலயங்கள்லையும் நடக்கும். நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கறதால என்ன பலன், அன்னாபிஷேகத்துக்கு நம்மளோட கான்ட்ரிபியூஷன் என்னென்ன பண்ணலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன டவுட்ஸ் உங்களுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இதை பத்தின முழு விவரங்கள் வந்து நம்ம Sai Balaji அவர்கள்கிட்ட கேட்டுப்போம்.
உணவு, உடை, போடுறதுக்கு உடை, இருக்கிறதுக்கு ஒரு இருப்பிடம், அது வாடகை வீடோ சொந்த வீடோ.
உடை
ஆனா எல்லாருமே சொந்த வீட்டுக்கு போகணும்னு தான் ஆசைப்படுறோம்.
ரொம்ப அழகா அற்புதமா அன்னாபிஷேகத்தோட சிறப்புகள் பத்தியும் அன்னாபிஷேகத்தை இருக்காங்க. ஸோ இந்த அன்னாபிஷேகம் ஐப்பசி மாசம் வரக்கூடிய இந்த அன்னாபிஷேகத்தை பௌர்ணமி தின நல்ல நாள்ல நீங்க எல்லாருமே உங்க இல்லங்கள்ல கொண்டாடி
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில Sai Balaji அவர்கள் கிட்ட மிக மிக முக்கியமான விஷயத்தை தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய அன்னாபிஷேகம், அதாவது ஐப்பசி மாசம் பௌர்ணமியில வரக்கூடிய அன்னாபிஷேகம் வெகு விமர்சையா எல்லா சிவாலயங்கள்லையும் நடக்கும். நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கறதால என்ன பலன், அன்னாபிஷேகத்துக்கு நம்மளோட கான்ட்ரிபியூஷன் என்னென்ன பண்ணலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன டவுட்ஸ் உங்களுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இதை பற்றின முழு விவரங்கள் வந்து நம்ம Sai Balaji அவர்கள்கிட்ட கேட்டுப்போம். சொல்லுங்க ஜி.
வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம். பழக்க தோஷத்துல டைரக்டா விஷயத்துக்குள்ள வந்துட்டேன்.
இல்ல, நீங்க கேட்டதும் தப்பு இல்லை.
நீங்க ஆமா சொல்லிட்டு
ஏன்னா நம்மளோட வீடியோ பார்க்கும்போது நம்ம குரு வணக்கம்லாம் சொல்லிட்டு போறதுக்குள்ளேயே எடுத்துவாயிடும்ன்றதுனால அக்கா எடுத்தோடனே வந்துட்டாங்க.
டைரக்டா வந்துட்டேன்.
ஸோ எப்பயுமே நம்ம எல்லாருக்குமே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வணக்கம், இது வந்து நம்மளோட வந்து பண்பு.
பண்பு சொல்லி சொல்லி பழகிட்டோம் நம்ம.
ஸோ வீட்டில் யாரை பார்த்தாலும், எங்கே யாரை பார்த்தாலும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வணக்கம்ன்றதை நீங்கள் ஆரம்பிங்க. ஹலோ சார் அப்படின்னு கை கொடுக்கறதோட வணக்கம்னு கை கூப்பி சொல்லுங்க. ஏன்னா ஹார்ட் சக்கரா வேலை செய்யும். இது வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை கும்பிடும்போது அதனால தான் ரெண்டு இதயத்துக்கு நடுவில் இப்படி கை வச்சு கண்ணை மூடி கும்பிடுறோம். ஸோ நமக்கு கடவுளோட பரிபூர்ண அருள் கிடைக்கிறதுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி எப்பயும் குரு வணக்கம் தான்.
இப்ப குரு வணக்கம்.
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டிகையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய காளி தேவி அனுகிரகத்தினால சித்தர் வழியில, சித்தர் மரபுல, சித்தரோட வழிகாட்டுதல்ல, குருவோட ஆசீர்வாதத்தோட, குருவோட அந்த மந்திர உபதேசத்தினால நிறைய பூஜை பொருட்களை, நிறைய ஆன்மீக தகவல்களை சிருஷ்டி ஒளின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக நம்ம பெற்றுட்டு இருக்கோம். இந்த ஆன்மீக ஸ்தாபனத்துல பக்தி சிரத்தையோட, நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருள் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். ஏன்னா வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில நீங்க வந்து பார்த்தாதான் தெரியும். நேர்ல கூட வரல நான் கூட ஆன்லைனில் எந்த ஒரு பொருள் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றத்தை பார்க்கலாம். இன்னைக்கு அன்ன அபிஷேகத்தோட சிறப்பை வந்து அக்கா சொல்ல சொல்லியிருக்காங்க. அன்னம் அப்படின்னும் பொழுது ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உணவு, உடை, போடுறதுக்கு உடை, இருக்கிறதுக்கு ஒரு இருப்பிடம்.
உடை
அது வாடகை வீடோ சொந்த வீடோ. ஆனால் எல்லாருமே சொந்த வீட்டுக்கு போகணும்னு தான் ஆசைப்படுறோம். ஆனால் உணவுன்றது ஒரு மனுஷனை ஒரு 10 நாள் உள்ள அடைச்சி வச்சுட்டு 11ஆவது நாள் திறந்து விட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா அங்கே ஃபுல்லாக பணம் வச்சுட்டு நகை வச்சுட்டு இல்லை ஒரு காரு சொகுசான விஷயங்கள் வச்சுட்டு சாப்பாடு வச்சிங்கன்னா எதையுமே பார்க்க மாட்டான்.
எதுக்கும் யூஸ்
அவன் சிந்தனை ஃபுல்லாக சாப்பாடு மட்டும்தான்.
சாப்பாடு தான்.
ஏன்னா இப்போ ராஜா போல வரான்பா, சுகபோகமாக சாப்பிட்றான், நிம்மதியாக வாழ. நிம்மதின்றது நம்ம பிடிச்ச உணவை நம்ம சாப்பிட்றது. உணவு தான் மருந்து. அந்த உணவை இறைவன் கொடுக்குறாங்க. அந்த இறைவனுக்கு அந்த உணவினாலேயே அலங்காரம் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு நன்னாள் தான் இந்த அன்ன அபிஷேகம் நாள் அப்படின்னு சொல்லலாம். இறைவனுக்கு எல்லா விதமான அபிஷேகங்கள் முடிச்சதுக்கு அப்புறம் வெண்மை நிற வஸ்திரம் போட்டு அதுக்கு மேல அன்னத்தை வச்சு அந்த வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. சிவபெருமானுக்கு நல்ல சூடான அன்னத்தை வச்சு பண்ணுவாங்க. ஏன்னா படியளக்கும் பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை வந்து பார்வதி தேவி வந்து சிவனை வந்து கேட்பாங்க, எங்க தான் நீங்க போறீங்க? உலகத்துக்கெல்லாம் படி அளந்துட்டு வரேன். நம்ம வீட்டில் கூட கேட்பாங்க, ஏங்க காலைல போறீங்க நைட் வரீங்க, எங்க தான் போயிட்டு வரீங்க?
எங்க தான் போயிட்டு வரீங்க?
வேலையை பார்த்துட்டு வரேன். ஆமா, எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்றீங்க, ஆனால் ஒன்றுத்துக்கும் பிரோஜனம் இல்லைன்ற மாதிரி திட்டுவாங்க எல்லார் வீட்லையும்.
வேலை வேலை.
அந்த மாதிரி சிவனையும் பார்வதி தேவி அந்த மாதிரி ஒரு சந்தேக கண்ணத்தோட கேட்கிறா. அப்போ வந்து இவர் உணவு அழிஞ்சிட்டு வர, உணவு அழிஞ்சிட்டு எல்லா ஜீவராசிக்கும் உணவு அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா அந்த எறும்பை பிடிச்சி உள்ள போட்டு வைக்கிறாங்க. அந்த எறும்பு கூட சிவன் உணவு.
உணவு கிடைச்சிடுது.
ஆனா அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் சொல்றாரு, நீ மூடி வச்ச எறும்புக்கு தான் சொல்ற, நான் இந்த கல்லு கடியில பாறை கடியில மறைஞ்சிருக்க தேரைக்கு கூட நான் உணவு அளிச்சிருக்கேன்.
கல்லுக்கு தேரைக்கு கூட உண்மை உண்மை.
ஏன்னா அன்பே சிவம். ஒருத்தர் மேல அன்போட நம்ம பரிமாறுறோம்னு சொன்னோம்னா அந்த உணவுக்கு வந்து அவ்வளவு ஒரு சுவை இருக்கும்னு சொல்லுவாங்க. உயிரோட இருக்கும் பொழுது நமக்கு சாப்பாடு போட்டு பார்க்காதவங்க இறந்ததுக்கு அப்புறம் எவ்வளவுதான் படைச்சாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை.
இறந்ததுக்கு அப்புறம் பிரயோஜனம் இல்லை.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான கூற்றும் கூட. இருக்கும் பொழுது பெத்தவங்களையும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் வயிறு நிறைக்க சாப்பாடு வாங்கி தந்து அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டோம்னு சொன்னோம்னாலே அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த பாசிட்டிவான அந்த சந்தோஷம் இருக்குல்ல, நம்ம வாழ்க்கை அதை பல மடங்கு மாற்றும். சரி, இறைவன் அப்படின்னும் பொழுது அன்னத்தின் அன்னபூரணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிவபெருமான் வந்து தன்னோட திருக்கல்யாணத்தப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரம்மதேவரோட தலையை கொய்து எடுக்கிறாரு. அதனால அவர் கையில வந்து அந்த திருவோடா ஒட்டிக்கிடுது. அதனால அவரால் சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை வருது. அப்போ அவரோட அந்த பசியோட அந்த அருமையும் அந்த இதுவும் அதுவாகுது. காசி அன்னபூர்ணினால தான் அது சரி. அதனால தான் இன்னைக்கும் எல்லாரும் அன்னபூர்ணியை வீட்டில் வச்சு வழிபாடு பண்றாங்க.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி அன்புன்னு கூடிய சிவபெருமான் நமக்குள்ள இருக்கும் பொழுதுதான் மற்றவங்களுக்கு உதவணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வரும். அந்த அன்னம்ன்றது வெண்மை நிறம். இப்போ வந்து அரிசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே வந்து இந்த நெல் சொல்லுவாங்க, அது வந்து ப்ரௌன் கலர்ல இருக்கும்.
ம் ம்.
அதை உரிச்சிங்கன்னா அரிசி இருக்கும்.
அரிசி.
ஸோ ஆகாயம் சொல்லக்கூடிய கோபுர கலசங்கள்ல நெல்லை வந்து வச்சிருப்பாங்க.
ஆமா.
எதுக்காக வச்சிருப்பாங்கன்னா பிரபஞ்ச சக்திகளை அந்த இதுவை கிராஸ் பண்ணணும். ஏதாவது ஒரு பிரச்சனைன்னும் பொழுது அதில் இருக்கிற நெல்லை எடுத்து ஃபீட் பண்ணி அதை விளைச்சலை ஆக்கி அதை வந்து இறைவனுக்கு திருவிழாவாக கொண்டாடுவாங்க.
எடுத்துக்கலாம் நம்ம.
அதே போல அந்த நெல் வந்து ஆகாயத்திலும் இருக்கும், பூமிக்கடியில மண்ணில் இதுவாகி தண்ணீர் இதுவாகி அது வந்து பஞ்சபூத தத்துவத்தை குறிக்கிறதுனால அதை பஞ்சபூதத்துக்கு சொந்தக்காரரான சிவபெருமானுக்கு அது அலங்காரமா பண்ணி அந்த அலங்கார அன்னத்தை எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க.
ஆமா ஆமா. ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கொண்டு போய் நீர் ஓடைகள்ல விடுவாங்க, ஓடுற தண்ணியில விடுவாங்க. அதுல மீன் ஜீவராசிகள் சாப்பிடணும், ஏன்னா நான் சாப்பிட்டது போக ஒரு உயிரினங்கள் சாப்பிடணுன்ற எண்ணம் வந்து வரணுன்றதுக்காக கொடுப்பாங்க.
சாப்பிட்டோம்.
ஸோ இந்த அன்ன அபிஷேகத்தப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வந்து கோவிலுக்கு வாங்கி தரலாம், அரிசி மூட்டைகள் நீங்கள் வாங்கி தரலாம். ஏன்னா ஒரு அரிசி மூட்டையை ஒரு கோவிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அந்த அரிசி வந்து வேஸ்டே ஆகாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு அரிசியில இன்னாரோட பேர் எழுதப்பட்டிருக்குன்னு வந்து அந்த விவசாயிக்கே தெரியாது. அவர் எங்கேயோ விவசாயம் பண்றாரு, விளையுது, எங்கேயோ இதுவாகுது, எல்லாமே சுத்திகரிப்பு பண்ணி எங்கேயோ யாருக்கோ போய் உணவா உட்காருது.
ம். எங்கேயோ விளையுது.
ஸோ அந்த உணவு அந்த காலத்துல உணவு வந்து மருந்து, இப்போ உணவு வந்து விஷம்.
உண்மை.
ஏன்னா நிறைய ப்ரிசர்வேட்டிவா அதை பாதுகாக்கணும் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய கெமிக்கல்ஸ் கலந்து இது பண்ணாங்க. இறைவன் கொடுக்கறதுனால தான் எல்லாமே நமக்கு கிடைக்குதுன்ற தத்துவத்தை உணர்த்துற அந்த நன்னாள்ல நம்மளும் நம்ம வீட்டில் கோயிலுக்கே போக முடியலன்னா கூட நீங்க சாப்பாடு வீட்டில் சுட சுட பண்ணும் பொழுது அந்த சூடான சாப்பாடை இறைவனுக்கு வச்சு நீங்க பண்ணலாம்.
ம். நெய்வேத்தியமா வைக்கலாம். ம்.
ஸோ அதை பண்ணி நீங்க உங்க வாழ்க்கையை வளமாக்கலாம்.
சிறப்பு சிறப்பு. ரொம்ப அழகா அற்புதமா அன்னாபிஷேகத்தோட சிறப்புகள் பத்தியும், அன்னாபிஷேகத்தை அன்னைக்கு நம்ம வந்து கோவிலுக்கும் அரிசி மூட்டை என்னால முடியும் ஒரு மூட்டை அரிசியாவது வாங்கி தரேன், ஒரு 10 பேர், அதுதான் ஒரு 2 பேர் கூட சாப்பிட்றதுக்கு உதவும் அப்படின்னு நினைச்சாலும், ஆமா, சாப்பாட்டு அரிசியா இல்லையா,
இல்லை 1 கிலோ கூட வாங்கி கொடுக்கலாம், அரை கிலோ கூட வாங்கிக்கலாம். அதனால நல்ல அரிசியா வாங்கி கொடுங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஆமா ஆமா. எதனாலன்னா ஒரு சில இடத்துல பச்சரிசி வாங்கிப்பாங்க, ஒரு சில இடத்துல புழுங்கரிசி வாங்க.
புழுங்கல் அரிசி.
ஸோ சில பேர் வந்து இல்லை அப்படின்னும் பொழுது நம்ம கொடுத்தா அது ஏற்றுக்க மாட்டாங்கன்னா அதை உங்கள் வீட்லேயே நீங்களே பண்ணி சுவாமிக்கு இது பண்ணிட்டு அது காக்காக்கு வைக்கலாம், மற்ற ஜீவராசி கொடுத்துலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா சில கோவில்களில் இந்த இதுதான் நான் எடுத்துப்பேன்னு சொல்லுவாங்க. அதனால அவங்கள குறை சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா எல்லாரும் சாப்பிடணுன்றதுக்காக மொத்தமாக அது வடிக்கணும்.
ம்.
ஒரு சாப்பாடு அரிசி வந்து வித்தியாசப்படும்.
வித்தியாசப்படும். ஆமா, வேகறதுக்கும் டைம் மாறும்.
அதனால அவங்க மேலே கோச்சிக்கூடாது. நாங்கள் சொன்னோம்னு சொல்லிட்டு அரிசி மூட்டை எடுத்துமே கொடுத்தாங்க இது ஏற்றுக்கலன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதனால நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் வீட்டில் கூட பண்ணிக்கலாம்.
ம், கண்டிப்பா பண்ணிக்கலாம். ரொம்ப சிறப்பான தகவலா சாய் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அன்னாபிஷேகம் ஐப்பசி மாசம் வரக்கூடிய இந்த அன்னாபிஷேகத்தை பௌர்ணமி தின நல்ல நாள்ல நீங்க எல்லாருமே உங்க இல்லங்கள்ல கொண்டாடி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இதன் மூலமா தீர்த்துக்கோங்க. சிவபெருமான்ட்ட என்ன மாதிரி வரம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு இறைவன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாருமே சிவபெருமானை வழிபட்டு அன்றைய தினத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சாய் பாலாஜி அவர்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.